வணக்கம் தலைமையிலே. இஸ்ரேல் மீது ஏவுகணை மூலம் தாக்குதல் நடத்திய ஈரான். பதிலுக்கு இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் கொழுந்து விட்டு பற்றி எரியும் ஈரான். இந்த செய்தியை நம்ம இங்கே பார்த்துருக்க மாட்டோம். இங்கே ஒரு தரப்பு செய்தி தான் கொடுக்குறாங்க. இதை ஈரான் மட்டும் இப்போ இஸ்ரேல் தாக்குதல் நடத்த நடத்துகிற மாதிரி சொல்கிறாங்க. ஈரான் தாக்குதல் நடத்தியது உண்மைதான். ஆனால் அந்த பதில் தாக்குதலை அந்த ஈரான் பற்றி கொழுந்து விட்டு எரிகிறது. இதே போல் தாக்குதல் போச்சு அப்படின்னா ஈரான் ஈரான் மேல் தாக்குதல் நடந்தால் ஈரான் கிட்டத்தட்ட நூறு வருஷம் பின்னால் போயிடும். அந்த அளவுக்கு ஒரு கடுமையான சேதத்தை கொடுக்குறாங்க இஸ்ரேல் தேசத்தினர். உலக நாடுகள் இன்னைக்கு ரொம்ப கவலைப்படுறாங்க. இந்த சண்டை ஒரு சிறிய சண்டைன்னு சொல்லி எல்லோருமே எதிர்பார்த்தது. இன்னைக்கு விஷயம் கைமீறி எங்கோ சென்று கொண்டிருக்கிறது. இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதல் நடத்தும்னு சொல்லி எனக்கு தெரியும். இந்த அளவுக்கு தாக்குதல் நடத்த முடியும்னு எனக்கு தெரியும். ஆனால் ஈரானுடைய தாக்குதல் நான் எதிர்பாராத ஒன்று. கணிசமான மிகப்பெரிய சேதத்தை இஸ்ரேல் கொடுத்துருக்கு. இப்போ வரைக்கும் பத்து பேர் மரணம் அடைஞ்சிருக்காங்க இஸ்ரேல் தரப்புல. முப்பத்தஞ்சு பேர் புதஞ்சு போயிருக்காங்க. இப்போ வரைக்கும் அவங்க தோண்டி எடுக்க முடியல. இரநூத்தி ஐம்பது பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. பலி எண்ணிக்கை இன்னும் அதிகம் உயரும்னு சொ சொல்லப்படுது. ஏன் இஸ்ரேலால் இந்த ஈரான் அனுப்பும் ஏவுகணை தடுக்க முடியல? இத்தனைக்கு பார்த்தோம்னா இன்னைக்கு வந்து இஸ்ரேல் தான் உலகத்தில் நம்பர் ஒன் வான் பாதுகாப்புன்னு சொல்லுவாங்க. அவர்களுடன் இணைந்து அமெரிக்காவும் செயல்படுறாங்க. இன்னைக்கு அமெரிக்கா இஸ்ரேல் ரெண்டும் சேர்ந்து தான் இந்த ஈரானுடைய ஏவுகணை தடுக்கிறாங்க. அமெரிக்கா என்ன பெருமையாக பதிவு பண்ணுறாங்கன்னா, நாங்கள் வானத்திலிருந்து கடலிலிருந்து நிலத்திலிருந்து ஏவுகணை அனுப்பி இஸ்ரேலை பாதுகாக்கிறோம்னு சொல்கிறாங்க.
תראה כמה טילים. מה זה? מה זה? כנסו, כנסו, בואו, ילדים, די, זה
அப்படி இருந்துமே கணிசமான ஏவுகணைகள் இஸ்ரேலுக்குள் நுழைந்து இந்த இஸ்ரேல் வான் பாதுகாப்பு சாதனம் அமெரிக்க வான் பாதுகாப்பு சாதனத்தை முறியடித்து உள்ள வந்து கணிசமாக நல்லாவே தாக்கியிருக்கு. இது பார்க்கும்போது இது ஏன் பதிவு பண்ணுறேன்னா, இது மீடியாக்கள் மிகச்சரியாக சொல்ல மாட்டாங்க. ரஷ்யாவுடைய ஆயுத வலிமை இதில் புலப்படும். ரஷ்யா இன்னைக்குமே அசைக்க முடியாத சக்தின்னு சொல்லி இதில் தெரியும். உலகத்தில் மிக அதிக வேகம் போகக்கூடிய ஏவுகணை ரஷ்யாவுடையது. உலகத்தில் மிக அதிக வேகம் போகும் போர் விமானம் ரஷ்யாவுடையது. ஆனால் அதெல்லாம் இங்கே சொல்ல மாட்டாங்க. ஒரு ஏவுகணையை தடுக்கணும் அப்படின்னா தடுக்க செல்லும் ஏவுகணை அதை விட வேகமாக இருக்கணும். வருகின்ற ஏவுகணை விட தடுக்க செல்லுகின்ற ஏவுகணை அதை விட வேகமாக இருக்கணும். அப்போதான் ஏவுகணை தடுக்க முடியும். உதாரணம் சொல்லணும்னா, சாலையில் கார் போகுது, ஒரு நூறு கிலோமீட்டர் வேகத்தில் கார் போகுதுன்னா அதை துரத்தி பிடிச்சு முந்தி நிப்பாட்டணும் அப்படின்னா நூற்றி முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் அடுத்த கார் போகணும். அந்த கார் போனால் தான் அந்த காரை மடக்கி பிடிக்க முடியும். அதனால இது என்ன காட்டுதுன்னா, ரஷ்யாவுடைய தொழில்நுட்பத்துக்கு இன்னும் இணையாக அமெரிக்காவும் இந்த இஸ்ரேலும் இந்த ஏவுகணை தடுப்பில் வர முடியுதுன்னு புரியுது. இன்னும் கொஞ்சம் விளக்கமாக சொன்னோம் அப்படின்னா, இன்னைக்கு உலகத்தில் இராணுவ ரீதியில் மிக அதிகமாக வேகமாக செல்லக்கூடிய ஒரு பொருள் இருக்குன்னா அது ரஷ்யாவுடைய ஏவுகணை தான். அவன் கார்டு அப்படிம்பாங்க. முப்பத்தி மூவாயிரத்தி முந்நூற்றி பதினெட்டு கிலோமீட்டர் ஒரு மணி நேரத்துக்கு போகும். ஒரு நொடிக்கு பத்து கிலோமீட்டர் தாண்டும். பிரமிப்பூட்டும் வேகம் ரஷ்யாவுடையது. அதை இன்னும் வந்து டெவலப் பண்ணுறாங்க, நாங்கள் இன்னும் வேகம் பண்ணுறோம் அப்படிங்கிறாங்க. இதையே தடுக்க முடியாது. அதே சமயத்தில் இரண்டாவது இடத்துல இருப்பது வந்து சீனாவுடைய டிஎஃப் நாற்பத்தி ஒன்று அப்படிம்பாங்க. அது சீனாவுடைய ஏவுகணை. அது முப்பதாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் ஒரு மணி நேரத்துக்கு போகும். மூன்றாவது வேகமான ஏவுகணை பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய அக்னி அஞ்சு ஏவுகணை இருபத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி பதினாறு கிலோமீட்டர் போகும். இதெல்லாம் பலாஸ்டிக் மிசைல் அப்படிம்பாங்க. நீண்ட தூரம் மின்னல் வேகத்தில் செல்லக்கூடியது. இந்த மூணுமே ஒன்று ரெண்டு மூணு இது மூணுக்குமே தொழில்நுட்பம் கொடுத்தது ரஷ்யா தான். இன்னைக்கு சீனாவுடைய ஏவுகணை இவ்வளோ வேகமாக போவதற்கு, இந்தியாவுடைய ஏவுகணை இவ்வளோ வேகமாக போவதற்கு ஆரம்ப கால காலகட்டத்தில் தொழில்நுட்பம் கொடுத்தது ரஷ்யா தான். அவர்களுடைய தொழில்நுட்பம் தான் இங்கே பயன்பட்டு இருக்கு. அதை நம்ம உண்மையாக ஒத்துக்கணும். இந்த க்ரூஸ் மிசைல், அதாவது குறுகிய தூரம் போக போவதில் இன்னைக்கு உலகத்தில் தடுக்க முடியாது இந்தியாவில் இருக்கும் பிரம்மோஸ் ஏவுகணை தான். அந்த தொழில்நுட்பம் ரஷ்யா தான். அப்போ பார்க்கும்போது இந்த ரஷ்யாவுடைய வேகத்தை தடுக்கும் அளவுக்கு அமெரிக்கா, இஸ்ரேல் இன்னும் வளரலன்னு புரியுது. ஆனால் அதை ஏற்றுக்க மாட்டாங்க. உலக இந்த மீடியாக்கள் சொல்ல மாட்டாங்க, வெஸ்டர்ன் மீடியாக்கள். இன்னும் அவங்க ஒரு வல்லரசு தான் ரஷ்யா. ஆனால் இவ்வளோ வேகமான ஏவுகணைகளை வச்சுக்கிட்டு இருந்து அதை அவங்க ஏன் இந்த உக்ரைன் சண்டையில் பயன்படுத்தாமல் இருக்காங்கன்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய குழப்பம்தான். இங்கே இருக்கவங்க இன்னும் கொஞ்சம் இன்னொன்று புரிஞ்சுக்கணும். இந்த தாக்குதல் நீண்ட நாள் ஈரானால் செய்ய முடியாது. இந்த பலத்த சேதத்தை வந்து இன்னும் நீண்ட நாட்கள் ஈரானால் கொடுக்கவே முடியாது. இஸ்ரேல் இந்த ஈரானிடம் வந்து இன்னைக்கு மூவாயிரம் நீண்ட தூரம் செல்லக்கூடிய ஏவுகணை வச்சுருக்காங்க. அதில் ஆயிரம் ஏவுகணை மட்டுமே இஸ்ரேலை எட்டி பிடிக்கும். மிச்சம் ரெண்டாயிரம் இஸ்ரேலுக்கு வராது. இந்த ஆயிரம் ஏவுகணையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தாக்குதல் நடத்தும் போது முந்நூறு ஏவுகணையை அவங்க உபயோகப்படுத்திட்டாங்க ஈரான்காரங்க. மீதம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இன்னும் இரநூறு ஏவுகணையை அவங்க உபயோகப்படுத்திட்டாங்க. மொத்தம் ஆயிரம் ஏவுகணையில் ஐநூறு ஏவுகணை காலி ஈரானில். இப்போ மீதி இருப்பது இன்னும் ஐநூறு ஏவுகணை தான் மீதம் மீதம் இருக்குது. இன்னும் சில வாரங்கள் மட்டுமே அவர்களால் ஏவுகணை தாக்குதல் நடத்த முடியும்னு தெரியுது. முதல்ல வந்து ஒரு நாளைக்கு நூறு ஏவுகணை விட்டாங்க. நேற்று வெறும் எழுபத்தஞ்சு ஏவுகணை தான் விட்டுருக்காங்க. இனி வருகின்ற நாட்களில் படிப்படிப்படியாக குறைஞ்சு பத்து அஞ்சுன்னு விட்டு அந்த ஐநூறையுமே விட்டுட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் ஈரானில் ஏவுகணை இல்லை. இந்த வருகின்ற ஐநூறுலுமே ஒரு நானூறு நானூற்றி இருபதை தடுத்துருவாங்க இஸ்ரேலும் அமெரிக்காவும். மீதம் இருக்கிறது தான் சேதத்தை கொடுக்கும். அதனால் வந்து நீண்ட நாள் இப்படியே ஈரான் தாக்கிட்டு இருப்பாங்கன்னு சொல்லி கற்பனை இங்கே செய்யக்கூடாது. சில நாட்கள் மட்டுமே முடியும். இதில் ஈரான் மிகப்பெரிய தவறு, வரலாற்று பிழை ஒன்று பண்ணிட்டாங்க. இந்த தாக்குதல் இஸ்ரேல் மேலே நடத்தி ஈரானுக்கு ஒரு லட்சிய கனவு இருந்தது. முப்பதாயிரம் வரையிலான ஏவுகணைகள், முப்பதாயிரம் வரையிலான உலகத்திலேயே மிக அதிகமாக ஏவுகணை செய்யணும், அது வைக்கணும், நியூக்ளியரும் செய்யணும், அதை நம்ம இங்கே சேர்த்து வைக்கணும், ஈரான் அந்த அளவுக்கு வல்லமையாக இருக்குன்னு விரும்பினாங்க. இப்போ இஸ்ரேல் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரே ஒரு ஏவுகணை கூட மிச்சம் அங்கே விட மாட்டோம் ஈரானில். இப்போ இஸ்ரேலுடைய வார் பிளான் என்ன அப்படின்னு இப்போ சொல்லியிருக்காங்க. முதல்ல அவர்களுடைய வான் பாதுகாப்பு சாதனங்கள் மிச்சம் இருப்பவை, ரேடார்கள் மிச்சம் மீதி இருப்பவை முற்றா தகர்த்துருவோம், ஒன்றும் இல்லாமல் அடிச்சிருவோம். அதுக்கப்புறம் ஈரானுடைய நியூக்ளியர் ப்ரோக்ராம் இன்னும் மிச்சம் என்ன இருக்கோ அந்த அணு நிலையங்கள் அதை முற்றாக தகை தகர்த்துருவோம். அதுக்கப்புறம் தலைவர்கள், இன்னும் மீதம் இருக்கிற இராணுவ தலைவர்கள், அரசியல் தலைவர்களை கொன்றுவோம். அதுக்கப்புறம் ஈரானில் இப்போ இருக்கிற ஒரே ஒரு மிசைலை கூட விட மாட்டோம், தேடி பிடித்து தனித்தனி ஏவுகணையுமே அழிப்போம், ஏவுகணை தளங்களை அழிப்போம். இனி மேற்கொண்டு அவர்கள் ஏவுகணை செய்ய முடியாமல் பார்த்துக்குவோம். இனிமேல் ஈரானால் ஏவுகணையும் செய்ய முடியாது, அணுகுண்டு செய்ய முடியாத அளவுக்கு இந்த தாக்குதல் மாதக்கணக்கில் நீடிக்கும். முற்றாக இராணுவ வலிமை பூஜ்ஜியம் என்ற அளவு கூட கொண்டு போய் விடுவோம் அப்படிங்கிறாங்க. இது ஈரான் செஞ்ச மிகப்பெரிய வரலாற்று பிழை. மோதுவதற்கு முன் தெரிந்து கொண்டு தான் மோதணும், யார்கிட்ட மோத போறோம்னு சொல்லி. தேவையில்லாமல் மோதி மிகப்பெரிய சிக்கலில் மாட்டிக்கொண்டு முழிக்கிறது ஈரான். ஆனால் இங்கே மொத்த அரபிய உலகம், இந்த இஸ்லாமிய உலகம் வந்து பொய்யான செய்திகளை பரப்பிட்டு ஏதோ ஈரான் தொடர்ச்சி அதை செஞ்சிடும் அப்படின்னு செய்ய முடியும்னு நினைக்கிறாங்க. முடியவே முடியாது. பூஜ்ஜியம் என்ற நிலைக்கு ஈரான் தள்ளப்படும் இராணுவ ரீதியாக. இன்னும் மாதக்கணக்கில் இஸ்ரேல் தாக்குதல் நடத்த நடத்தது போல. அதே போல் பொய்யான செய்திகள் தொடர்ச்சி இங்கே பரப்புறாங்க. ஈரான் வந்து இஸ்ரேலுடைய எஃப் தேர்ட்டி ஃபைவ் நவீன போர் போர் விமானத்தை அடித்து வீழ்த்திட்டாங்க. இஸ்ரேலிய பிரதமர் பென்யமின் நெத்தன்யாகு தப்பிச்சு ஓடிக்கிட்டாரு. இந்த மாதிரி பொய்யான தகவலை போட்டு அவர்களுக்குள்ளே மகிழ்ந்து ஒரு கற்பனை உலகத்தில் வாழ்கிறாங்க. இந்த சண்டையை தினம் தினம் வழிநடத்துபவர் பென்யமின் நெத்தன்யாகு தான். எந்த வித எஃப் தேர்ட்டி ஃபைவும் அடிபடலை, ஒரு போர் விமானம் இஸ்ரேலுடையது அடிபடலை. அந்த அளவுக்கு அவங்களோட வான் பாதுகாப்பு சாதனங்கள் அங்கே இல்லை. பொய்யா இந்த கற்பனை நிப்பாட்டிக்கணும். நம்ம ஆப்ரேஷன் சிந்தூர் அடிச்ச ஆப்ரேஷன் சிந்தூர் எப்பவுமே இந்த மாதிரி பொய்யான செய்திகள் மிகப்பெரிய அளவில் அவருக்குள்ள பரப்பி ஒரு மகிழ்ச்சி. இந்த மாதிரி ரஃபால் அடி வாங்கியாச்சு. இன்னும் கூட ஒரு வீடியோ, கோடிக்கணக்கில் பார்க்கப்பட்ட வீடியோ, ஷேர் பண்ணப்பட்ட வீடியோ அவர்களுடைய குரூப்புக்குள்ள அது இத்தனைக்கும் ஒரு ஏஐ வீடியோ, செயற்கை நுண்ணறிவு வீடியோ. அந்த இதை கூட புரிஞ்சு கொள்ள முடியாத அளவுக்கு தான் அவங்க இருக்காங்க. அதில் வந்து ஒரு இளம் இந்திய பெண் விமானி, அங்கே பாகிஸ்தான் ஆண் விமானி ஒருத்தன் வரான், டீ கொண்டுறான், கெஞ்சுவது போல, என்னை என் நாட்டுக்கு விட்டுரு, என்னை நாட்டுக்கு விட்டுருன்னு சொல்லி கெஞ்சுது அந்த இந்திய பெண் பெண் விமானி. பின்னால் வந்து ஏகப்பட்ட இந்திய ரஃபால் போர் விமானங்கள், மற்ற போர் விமானங்கள் விழுந்து எரிஞ்சிட்டு இருக்கு. கோடிக்கணக்கில் பார்க்கப்பட்ட வீடியோ அது, செயற்கை தொழில்நுட்ப வீடியோ. பார்த்தாலே நான் எனக்கெல்லாம் புரியும். அதுக்கு லட்சக்கணக்கில் கமெண்ட் வேறு, விட்டுரு அந்த பெண்ணை, அது பெண் உனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி கமெண்ட்டு. இன்னொருத்தன் என்னடானா, அந்த பெண் வந்து எதிரி நாட்டு இராணுவ வீராங்கனை தான், ஆனால் நீ அதை வச்சுக்கோ. இன்னொருத்தன் என்னங்கிறான், அந்த பெண்ணுக்கு குழந்தை இருக்கான்னு கேளு, குழந்தை இருந்தால் விட்டு இல்லாட்டி நீ வச்சுக்கோ. இன்னொருத்தன் வந்து நம்ம ஏகப்பட்ட ரஃபால் அடித்து வீழ்த்திட்டோம், அதே போதும், இந்த பெண் பெண்ணை விட்டுனு. முட்டாள்தனமாக ஒரு செயற்கை நுண்ணறிவு வீடியோ கூட வித்தியாசம் புரியாம கோடிக்கணக்காக பார்ப்பது, லட்சக்கணக்காக கமெண்ட் பண்ணுவதுன்னு சொல்லி இவர்கள் இந்த பொய்யிலேயே ஒரு மகிழ்ச்சியாக வாழ்வாங்க. அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஈரான் மிக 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 சேதத்துக்கு உள்ளாகும். நான் சென்ற பதிவுகளில் பதிவு பண்ணும்போது ஒரு பிரமிப்புக்கு உள்ளாக்குன்னு ஒன்று இருந்துச்சுன்னு சொன்னேன். அது ஒட்டுமொத்தமாக இருபதுக்கும் மேற்பட்ட இராணுவ ஈரானிய உயர் அதிகாரிகள் கொல்லப்பட்டது, விஞ்ஞானிகள் கொல்லப்பட்டது, என்னை பிரமிப்புக்கு உள்ளாச்சு அப்படின்னு சொன்னேன். மொசாத்தை பற்றி புகழ்ந்திருந்தேன். அதுக்கான துல்லிய விளக்கம் கிடைச்சிருக்கு. அதாவது அலட்சியம், ஈரானுடைய பக்கத்தில் நடந்த அலட்சியம், முன்கூட்டி தாக்குவது வெற்றி பெறும் என்ற திட்டம், இஸ்ரேலுடைய திட்டம். எப்பவுமே ஃபர்ஸ்ட் அட்டாக் தான் வெற்றி பெற முடியும். முதல்ல அடிக்கிறவங்க தான் ஜெயிப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்கு. நம்ம போய் முதல்ல அடிக்கிறோம்னா முதல்ல அடிக்கிறோம், திரும்ப திரும்ப நமக்கு அடிப்பதற்கு வாய்ப்பு கிடைக்கும். இராணுவ ரீதியாக சண்டையிலும் அப்படிதான். அதே சமயத்தில் எதிரி நம்மளை முதல்ல அடிச்சிட்டா நம்ம அதோட முடிஞ்சு போகலாம். நம்ம எதிரி அடிக்க முடியாமல் போகலாம், திரும்ப திரும்ப அடிக்க முடியாமல் போகலாம். அதே சமயம் முதல் தாக்குதல் நம்ம நம்மளதான் இருந்தால் முதல் தாக்குதலும் நம்மளது தான், திரும்ப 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 தாக்க முடியும். இப்போ இஸ்ரேல் நிரூபிச்சிருக்காங்க. இது என்ன பிரச்சனை அப்படின்னா, அமெரிக்கா, ஈரான், ஓமன் இந்த முத்தரப்பு பேச்சுவார்த்தை இன்னைக்கு பதினஞ்சாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆறாவது கட்டம் நடைபெறுவதாக இருந்தது. அதோடு அது முற்றுப்புள்ளி பெறுவதாக இருந்தது. இன்னைக்கு ஆறாவது இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நடந்திருக்கணும். ஈரானில் என்ன அலட்சியமாக இருந்துட்டாங்கன்னா, இந்த ஆறாவது கட்ட பேச்சுவார்த்தை முடிஞ்ச பிறகு கண்டிப்பாக எல்லாத்துக்கும் தோல்வியில் முடியும் தெரியும், அதுக்கப்புறம் தான் தாக்குவாங்க இஸ்ரேல். இதுதான் நியாயமும் கூட. அதனால் வந்து ரொம்ப அலட்சியமாக ஞாயிற்றுக்கிழமை முடிஞ்ச பிறகு நம்ம பார்த்துக்கலாம்னு சொல்லி அந்த வெள்ளிக்கிழமை இரவு அந்த மூத்த இராணுவ தளபதிகள் அவங்கவுங்க வீட்டில் போய் தூங்கியிருக்காங்க. அவர்களுக்கென்று பாதுகாப்பு ஷெல்டர் தனியாக இருக்குது எல்லாத்துக்குமே. ஆனால் ஞாயிற்றுக்கிழமை தான் பேச்சுவார்த்தை இருக்கு, நம்ம ஞாயிற்றுக்கிழமை தான் சண்டை வரும், நம்ம அப்போ போய் படுத்துக்கலாம், பயம் பத்திரமா இருந்துக்கலாம்னு சொல்லி அலட்சியம் காட்டினது மிகப்பெரிய தப்பு. இன்னொன்று அதை விட மிக மிகப்பெரிய தப்பு வந்து ஈரானுடைய விமானப்படை brigadier general Amir Ali Hajizadeh இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஞாயிற்றுக்கிழமை கிழமைக்கு அப்புறம் சண்டை எப்படி நடக்கும், நம்ம எப்படி சண்டையை கொண்டு போகலாம்னு சொல்லி ஒரு வார் மீட்டிங் ஒரு இடத்துல போட்டிருக்காரு. போர் சம்பந்தப்பட்ட ஒரு ஆலோசனை. அதுக்கு வந்து ஏகப்பட்ட இராணுவ உயரதிகாரிகள் வந்திருக்காங்க. இதெல்லாம் இஸ்ரேல் தெரிஞ்சுக்கிட்டு கொத்தா கிடைச்சிருக்காங்க ஒரு ரூமில், மிச்சம் எல்லாம் வீட்டுக்குள்ள தூங்கியிருக்காங்க. இதை விட்டால் நல்ல தருணம் கிடைக்காதுன்னு சொல்லி ஞாயிற்றுக்கிழமை பேச்சுவார்த்தை இருக்கும்போதே, அதுக்கப்புறம் தான் நியாயமாக அடிச்சிருக்கணும், முன்கூட்டி வெள்ளிக்கிழமையே போய் மாபெரும் தாக்குதல் நடத்தி தான் இருபதுக்கு மேற்பட்ட இராணுவ அதிகாரிகளையும் ஆறுக்கு மேற்பட்ட விஞ்ஞானிகளும் கொல்ல முடிஞ்சது. இல்லைன்னா இத்தனை பேர்த்துக்கு ஒட்டுக்கா வந்து ஒரு உலக அளவில் வந்து ஒரே இரவில் இப்படி கொன்று காமிச்சதே இல்லை. இது முன்கூட்டியே அழைக்கும் ஒரு வகை தந்திரமான திட்டம் என்று கூட சொல்லலாம். இஸ்ரேலுடைய முப்படை தளபதி ஏஎல் ஜமீர் ஏற்கனவே மிரட்டியிருந்தார், எங்களுடைய மக்களை பொதுமக்களை கொன்றால் மிக பயங்கரமாக ஈரானை தாக்குவோம் சொல்லி இன்னைக்கு ஈரானுக்கு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு. அவர்களுடைய மொழியில் இந்த அணு நிலையம் பக்கத்தில் இருப்ப இருப்பவர்கள், இராணுவ நிலையம் பக்கத்தில் இருப்பவங்க, மற்ற பெரிய பெரிய அரசு சம்பந்தப்பட்ட இடத்துல இருப்பவங்க காலி பண்ணி போயிடுங்க, மிகப்பெரிய தாக்குதல் நடத்த போறோம்னு சொல்லி கொடுத்து அவங்க மொழி ஒரு மிரட்டல் கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த மக்களை கொன்னதுக்காக, இஸ்ரேல் மக்களை கொன்னதுக்காக இந்த இஸ்ரேல் நடத்திய தாக்குதல் யாருமே எதிர் எதிர்பாராத மிக கொடூரமான ஈரான் மீது நடத்தப்பட்ட தாக்குதல். யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டோம். இதுவரைக்கும் வந்து அவங்க நாலு நியூக்ளியர் நிலையங்களை தகர்த்து காமிச்சிட்டாங்க. இஸ்ரே இஸ்ரேலியர்கள் எழுபத்தெட்டு பேர்த்துக்கு மேலே கொண்டு காமிச்சிட்டாங்க. ஏகப்பட்ட விஞ்ஞானிகளை கொண்டுட்டாங்க, ஏவுகணைகள் ஏவுகணை நிலையங்களை கொண்டுட்டாங்க. இதுவரைக்கே சனிக்கிழமை இரவு நடத்தப்பட்ட தாக்குதல் யாராலுமே நம்ப முடியாத ஒரு கொடூர தாக்குதல். The Sahran fuel and gasoline depot, இது ஈரானில் இருக்குது. இது வந்து கச்சா எண்ணெய்கள் சுத்திகரிப்பு பண்ணுவது, சேர்த்து வைப்பது மிகப்பெரியது. கோடிக்கணக்கான, லட்சத்தில் இல்லை கோடிக்கணக்கான லிட்டர்கள் இந்த கச்சா எண்ணெய்கள் அங்கே அதில் இருக்கும். பதினோரு ராட்சத கொள்கலன்கள், இப்போ பத்திரமா வைக்கிற கொள்கலன் கொள்கலன் இருக்குது. அந்த இடத்த தாக்கி இப்போ அது கொழுந்து விட்டு எரியுது. அந்த இடத்துக்கு பக்கத்தில் மிகப்பெரிய கட்டடங்கள்ல மக்கள் வாழ்ந்த ரைஸ் ரைசிங் பில்டிங் மிக பெருசு, அங்கே மக்கள்லாம் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு மிகப்பெரிய அச்ச சூழ்நிலை. ஏன்னா அதை அணைக்க முடியல, அணைக்கவும் முடியாது, மிக பயங்கரமாக எரியுது. இந்த கொள்கலன்கள் பதினொன்றுமே ஒன்றுக்கு பின்னால் ஒன்று வெடிச்சா மிகப்பெரிய பூகம்பத்தை கொடுக்கும், மிகப்பெரிய சேதத்தை அந்த பக்கத்தில் கொடுக்கும் அப்படிங்கிறாங்க. இது கச்சா எண்ணெய் சேதி சேமிப்பு. இன்னொன்று சஹாரே, இதுவுமே கச்சா எண்ணெய் சுத்தப்படுத்துவது, சேமித்து வைப்பது மிகப்பெரியது. அதன் மீதும் தாக்குதல் நடத்தி கொழுந்து விட்டு எரியுது. எந்த நேரத்திலும் வெடிச்சு சேரலாம்.
இது ரெண்டுமே கச்சா எண்ணெய் சேர்த்து வச்சிருந்தது. மீதம் இரண்டு வந்து இயற்கை எரிவாயு சம்பந்தப்பட்டது, நேச்சுரல் கேஸ் அப்படிம்பாங்க. சவுத் பாரா கேஸ் ஃபீல்டு உலகத்திலேயே மிகப்பெரிய இந்த இயற்கை எரிவாயு சுத்தப்படுத்துவது, சேர்த்துவது, அனுப்புவது, எனர்ஜி எனர்ஜி ஸ்டேஷன்பாங்க. உலகத்தில் மிகப்பெரியது. அதை அடித்து கொழுந்து விட்டு எரியுது. எந்நேரமும் மிகப்பெரிய வெடிப்பு ஏற்படலாம். இன்னொரு இதை போல இயற்கை எரிவாயு சேமிப்பு, சுத்தப்படுத்துவது, விநியோகம் பண்ணுவதை பற்ற வச்சு எரிய விட்டுருக்காங்க. மொத்த நான்கு பிரம்மாண்டமான கற்பனை கெட்டாத இந்த எரிபொருள் சம்பந்தப்பட்ட பத்தி எரியுது. இப்போ ஈரான் அணைக்கணும்னு நினச்சா எங்கே போய் அணைப்பாங்கன்னு தெரில. அவர்கிட்ட ஒரு லிமிட்டான தீயணைப்பு கருவிகள் நிலையங்கள் இருக்குது. எப்படி போய் அணைப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு மிக பயமாக இருக்குது. இந்த இந்த தாக்குதலாம் உலகமே எதிர்பார்க்கல. இப்படி போய் ஒரு கொடூரமாக பத் அடித்து பற்ற வச்சுடுறது, வெடிச்சது அப்படின்னாவே ஒரு பூகம்பங்களே அங்கெல்லாம் ஏற்படும். அங்கே மக்கள் வாழ்வதை மிகப்பெரிய முட்டாள்தனம். இப்போ வந்து அந்த இஸ்ரேல் வந்து அந்த ஈரான் மக்களுக்கு ரைசிங், அதாவது நீங்கள் பொங்கி எழுங்க, அந்த அரசுக்கு எதிராக போராடுங்கன்னு சொல்கிறாங்க. ஈரான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இணைய சேவையை துண்டிச்சாங்க முற்றா. ஆனால் டெஸ்லா, இந்த எலன் மாஸ்க் என்ன பண்ணியிருக்காரு, அவருடைய ஸ்டார் லிங்க் மூலமாக ஏற் கனெக்ஷன் ஏற்படுத்தி கொடுத்து ஏற்படுத்தி கொடுத்து அந்த மக்களை வந்து இணையத்தை உபயோகப்படுத்தி போராட தூண்டிட்டு இருக்காங்க. எந்நேரமும் அங்கே ஒரு போராட்டம் வெடிக்கலாம். இதுதான் ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங் வரைக்கும் ரெண்டு பக்கமே தாக்குதல் நடத்தியிருக்காங்க. ஈரான் நடத்திய தாக்குதல் ஒரு லிமிட்டடாக இருக்குது. இஸ்ரேல் என்ன சொன்னாங்கன்னா, ஈரான் வந்து நாங்கள் மிக அதிகமாக இன்னும் எதிர்பார்த்தோம் அப்படின்னாங்க இஸ்ரேல்காரங்க. இஸ்ரேல் ராணுவம் இன்னும் அதிகமாக எதிர்பார்த்தோம், எதிர்பார்த்த அளவு தாக்குதலெல்லாம் பதிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்லாம் கற்பனைக்கும் எப் அப்பாற்பட்ட தந்திரங்கள் மிகுந்த கொடூரங்கள் நிறைந்த தாக்குதல்கள். இதெல்லாம் வந்து இங்கே யாருமே சொல்கிறதில்ல. இப்போ இஸ்ரேல் இன்னொன்று சொல்லியிருக்காங்க, இந்த வந்து இது பக்கத்தில் இல்லை, ஈரான் வந்து எங்களுக்கு பக்கத்தில் இல்லை, பக்கத்தில் மட்டும் இருந்தால் வேற மாதிரி அடித்து நீங்களாம் பார்த்துருப்பீங்க. கிட்டத்தட்ட போயிட்டு வருவதற்கு ஆறாயிரம் கிலோமீட்டர் ஆகுது. ஒரு போர் விமானம் தாக்கும்போது எரிபொருள் தேவை. நடுவானில் நிரப் நிரப்பினாலுமே முழுவதுமாக நிரப்புவதற்கு எல்லாத்தையும் ஃபுல் பண்ணுறதுக்கு திரும்ப எங்கள் நாட்டுக்கு வர வேண்டியிருக்கு. ஆயுதங்கள் அங்கே அடித்து தீர்ந்த பிறகு இந்த ஆயுதங்களை நிரப்புவதற்கு நீங்கள் நாட்டுக்கு வர வேண்டியிருக்கு. மற்றும் வந்து மெயின்டெனன்ஸ், ஆறாயிரம் கிலோமீட்டர் போர் விமானம் பறக்க மெயின்டெனன்ஸ் பண்ண வர வர வேண்டியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஈரான் அண்டை நாடாக இருந்தால் இந்நேரத்துக்கே நாங்கள் புதைச்சி காமிச்சிருப்போம். ஆனாலும் பரவாயில்ல, மாத கணக்கில் எடுத்து இராணுவ ரீதியாக ஈரானை ஒன்றுமே இல்லாமல் பண்ணுவோன்னு சொல்லியிருக்காங்க. இது ஈரானுக்கு தேவையில்லாத வேலையாக தான் தோணுது. அதே போல் ஒரே ஒரு சேலஞ்ச் மட்டும் இஸ்ரேலுக்கு முன்னாடி இருக்குது. அதை எப்படி செய்ய போகிறாங்கன்னு தெரில.
ஃபோர்டோ நியூக்ளியர் பிளான்ட் அதுதான் மிக அதிக ஆழத்தில் புதைஞ்சு, மண்ணுக்கடியில் பாறைக்கடியில் புதைஞ்சு நூற்றம்பது மீட்டருக்கு தாண்டி கீழே வந்து அதை அணு மேம்படுத்திட்டு இருக்காங்க. அது இப்போ வரைக்கும் அடிக்கல. அது மிகப்பெரிய பந்தயம், சேலஞ்ச் சொல்லுவாங்க. உலகம் ரொம்ப எதிர்பார்க்குறாங்க. ஆனால் பிரதமர் பென்யமின் நெதன்யாகு பதிவு பண்ணியிருக்காரு, அதையும் விட போதில் நிச்சயமாக அதை அடிச்சிருவோன்னு இருக்காங்க. பார்ப்போம். நன்றிகள்.